shreetv நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு contempt petition Madurai bench of ஹைகோர்ட்டில் வந்திருக்கு. நம்ம திருப்பரங்குன்றம் பிரச்சனை சம்பந்தமாக இதில் அரசு வைத்த சில வாதங்களை பற்றி சில பத்திரிகைகளில், அதாவது நியூஸ், அதாவது நம்ம டிவியில் வந்த சில ஹைலைட்ஸ் என்ன போட்டிருக்காங்களோ அதை வைத்து நான் சில சந்தேகங்கள் எனக்கு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் சில கமெண்ட்ஸ் நம்ம பாஸ் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது. முதல்ல என்ன சொல்கிறாங்க, மேல்முறையீடு வழக்கு முடியும் வரை காத்திருக்க வேண்டும், அதற்குள் திரி எண்ணெய் மலை எங்கும் போய்விடாது. இது அரசு தரப்பிலிருந்து ஏதோ புட்சாலித்தனமாக அந்த ஜட்ஜை நீங்கள் அவமரியாதையாக பேசுகிறதாக நினைக்கிறீங்க. ஏன்டா இப்போ இதே கேள்வி நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்குறேன், திரி மலை இது எங்கும் போய்விடாதுன்னு சொல்கிறீங்களே, 3ஆம் தேதி வந்து பெரிய கார்த்திகை முடிஞ்சு போச்சு, அதனால் அடுத்த நாள் ஏற்றக்கூடாதுன்னு நீங்கள் சொன்னீங்களே, அப்போ மட்டும் மலை திரி இதெல்லாம் எங்கே போச்சு? ரெண்டாவது, 1ஆம் தேதியே நீதியரசர் தீர்ப்பு கொடுத்துட்டாரு, 3ஆம் தேதி கார்த்திகைக்கு தீபம் ஏற்றணும்னு. அப்போது 1ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி வரை மலை அங்கே தான் இருந்தது, திரி அங்கே தான் இருந்தது, விளக்கு அங்கே தான் இருந்தது. அப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அப்போ இந்த நக்கல் கேள்வியை கேட்கறதுக்கு முன்னாடி ஏன் இந்த கேள்விக்கு நீங்கள் இப்படியெல்லாம் பேச வேண்டி வருதுன்னா, தீர்ப்பு கொடுத்ததுக்கப்புறம் இதெல்லாம் நீங்கள் எங்கே ஒழிச்சு வச்சுருந்தீங்கிறது தான் இப்போ கேள்வி. அடுத்தது, நீதிபதி உத்தரவு சரியா தவறா என்பதற்கே மேல்முறையீடு, எப்படி இடைக்கால உத்தரவு கோர முடியும்? சரி, அது சரியா தவறா எங்கக்கூடியதுக்கு வந்து நீங்கள் மேல்முறையீடு போகிறதுக்கு முன்னாடி ஆர்டரை ஸ்டே பண்ணி வாங்கியிருக்கணும். நீங்கள் ஸ்டே பண்ணி வாங்கலையே. நீங்கள் ஸ்டே பண்ணாத வர பழைய ஆர்டருங்கக்கூடியது நடப்பில் இருக்கும், அது அங்கே இம்ப்ளிமெண்ட் ஆகும், அதில் என்ன தப்பு இருக்குது? அப்போ இந்த அடிப்படை சட்டம் கூட தெரியாம தான் அரசு வழக்கறிஞர்களெல்லாம் வச்சு நீங்கள் நடத்திக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ நீங்கள் ஒரு முட்டாள் கூட்டமா இப்படின்னு ஒரு கேள்வி வருது. அடுத்தது என்ன பார்க்கணும்னா, கோயில்களை இதை செய்யக்கூடாது இதை செய்ய வேண்டும் என யாரும் சொல்ல முடியாது, நீதிமன்றம் கூட தேவஸ்தானமே முடிவு செய்ய இயலும். இது குறித்து விரிவான உத்தரவுகள் உள்ளன. எங்க இருக்கு, எங்க விரிவான உத்தரவுகள் இருக்குன்னா இப்ப கேட்கிறேன், விரிவான உத்தரவு என்ன சட்டத்துல சொல்லி இருக்கு அப்படின்னா, தேவஸ்தானத்தால் கூட முடிவெடுக்க முடியாது. தேவஸ்தானம் எப்படி முடிவெடுக்க முடியும்? ஒரு கோயில் இப்படிப்பட்ட ஒரு ஆகமத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது, அதை மாற்றக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு கிடையாது, நீங்க மாத்தினீங்களே, அப்ப நீங்க மாத்தினது தப்பு என்ற ஒரு தீர்ப்பே நீதிமன்றம் தானே கொடுத்தது. அப்ப நீதிமன்றத்துக்கு இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்ப நீங்க உங்க சௌரியத்துக்கு ஆகமம் எழுத முடியுமா, இல்லை உங்க சௌரியத்துக்கு மாற்ற முடியுமா? நீங்க ஆஃப்டர் ஆல் யாரு? கணக்கு வழக்கு பார்க்கக்கூடிய ஆள். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா 5 ஆண்டுகளுக்குள்ள அந்த நிர்வாக சீர்கேடு ஏதாவது இருந்தால் அதை சரி செய்து விட்டு கோயிலின் உரிமையாளர்களிடம் அதை ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் உங்க சட்டத்தில் இருக்கு. அதையே மீறக்கூடிய ஆள்கள் நீங்க. முதல்ல இவ்வளவு வருஷம் நீங்க கோவிலுக்குள்ள இருக்க தேவஸ்தானத்துக்கே சட்டத்தில் இடம் இல்லையே.
5 வருஷத்துக்குள்ளே சரி பண்ணி நீங்கள் கொடுத்துருக்கணுமே. அவ்வளோ கோயிலையும் நீங்கள் இப்போ கையில் வச்சுக்கிட்டு இருக்கீங்களே. அதனால் கோயில் உங்கள் கையில் இருப்பதற்கு சட்டத்திலேயே இடமில்லாத நீங்கள் எப்படி அதுக்கு எங்கே தீர்மானிக்கணும்னு சொல்ல முடியும்? முதல்ல இந்த வாதமுமே முதல்ல அடிப்படையில் தவறானது. அடுத்தது, பிரச்சனை வந்தால் நீதிமன்றத்தை காரணம் காட்ட இயலாது, அரசே பொறுப்பேற்க வேண்டும். அப்போ பிரச்சனை வந்தால், அப்ப பிரச்சனையை கூட சமாளிக்க முடியாத அளவுதான் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு இருக்குது அப்படின்னு சொன்னா இந்த அரசுக்கு ரிசைன் பண்ணிட்டு போக வேண்டியதானே? அரசோடு கடமை என்ன? நீதிபதிக்குள்ள தீர்ப்பை அமல்படுத்தணும். சட்ட ஒழுங்கு பிரச்சனை வராமல் பார்ப்பது தானே போலீஸுக்குள்ள வேலை. சரி, இப்போ 4 ரவுடி இருக்கான், அந்த பக்கம் 4 ரவுடி இருக்கிறதுனால இந்த ரோட்டு வழி யாரும் போகாதேன்னு சொல்றதுக்கு போலீஸ் எதுக்கு? தேவையில்லையே. இது அந்த வீட்டில் ஒருத்தன் திருட போகிறான், ஐயோ அங்கே திருடன் இருக்கான், அதனால தயவு செய்து போகாதீங்க, இது சொல்றதுக்கு போலீஸ் தேவையில்லையே. திருடனை பிடிச்சி மக்களை நிம்மதியாக வாழ வைக்கிறதுக்கு தானே போலீஸு. அப்போ இந்த அடிப்படையே செய்வதற்கு யோக்கியதை இல்லாத காரணத்தினால் தமிழ்நாடு அரசு தொடர்வதற்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை அப்படின்னு தாங்க உங்க வாதத்திலிருந்து நாங்கள் எடுத்துக்க முடியும். அடுத்தது, சட்ட ஒழுங்கை கருத்தில் கொள்ள வேண்டும். மேல்முறையீட்டு வழக்கு விசாரணைக்கு வரவுள்ளதால் அதன் பின் இந்த வழக்கை பட்டியலிட வேண்டும். நீங்க என்னைக்கு மேல்முறையீடு போய் நீங்க என்னைக்கு அது வர்றதுக்கு, அப்போ அது வரை நாங்கள் என்ன செய்ய முடியும்? இப்போ என்ன சொன்னீங்க? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக போகிறேன் நீங்கள். அதுக்கப்புறம் இப்போ என்ன சொல்கிறீங்க? இந்த கோர்ட்லேயே 2 பெஞ்ச் ஜட்ஜே அதை விசாரிக்க போகிறாங்க, அதனால நாங்கள் அங்கேருந்து நாங்கள் இப்போ வந்து இப்போ உடனே போகலைங்கிறீங்க. இப்படி நீங்கள் காலம் தாழ்த்தக்கூடிய வேலையை தானே செய்ய போகிறீங்க. ஏன்னா இப்போ சட்டத்துக்கு முன்னாடி நீங்கள் எக்ஸ்போஸ் ஆயிட்டீங்க. இப்போ உங்கள் பக்கத்தில் வைப்பதற்கு எந்த வாதமும் இல்லை. இந்த வழக்கில் எக்காரணம் கொண்டு நீங்கள் ஜெயிக்க போகிறதுக்கு இது இல்லை. அப்போ இதை நீட்டிச்சுக்கிட்டே போய் அதை நீட்டிக்கிற நேரத்தில் அங்கே போய் ஒரு இம்பீச்மெண்ட்டு மோஷன் ஜட்ஜுக்கு எதிராக, அதுக்கப்புறம் இந்த ஜட்ஜுக்கு எதிராக பல ஆளுகளை விட்டு கேவலமாக பேச வைக்கிறது. அப்போது ஒரு நீதிமன்றத்தை, நீதிபதியை, இந்த தர்மத்துக்காக போராடுபவர்களை, இவர்களை அச்சுறுத்துவதற்கு ரவுடித்தனத்தை செய்யக்கூடிய வேலையைத்தான் நீங்கள் செய்துக்கிட்டு வர்றீங்க. அப்படி நீங்கள் நேர்மையானவங்களாக இருந்தாச்சுன்னா இவர் தீர்ப்பு கொடுத்து அன்னைக்கே கொடுத்து முடிஞ்சாச்சு இல்லை, 4ஆம் தேதியே முடிஞ்சாச்சு இல்லை, இன்னைக்கு திங்கக்கிழமை, ஏன் உங்களால் அப்பீல் கொண்டு வர முடியலை? அன்னைக்கு 3ஆம் தேதி அவர் சொன்ன உடனே 4ஆம் தேதி காலம்புற உங்கள் அப்பீல் வந்துருச்சு இல்லை. அப்போ இவ்வளோ வேகமாக செய்யக்கூடியவங்க ஏன் அர்ஜென்ட் ஹியரிங்க்கு மென்ஷன் பண்ணி இதுவரை கொண்டு வரல? அப்போது இதற்கு பின்னாடி ஒரு மதக்கலவரமும் ஒரு ஹிந்து இன அழிப்பு பிரச்சாரமும் ஹிந்து அமைப்புகளை கேவல மீது தாக்குதல் நடத்துவதற்கான திட்டமும் இந்த அரசின் கையில் இருக்கிறது. இதைத்தான் இந்த அரசுக்குள்ள சப்மிஷன்லேருந்து தெரியுது. இது ஒட்டுமொத்தமாக முட்டாள்தனமான வாதம் என்பதை விட இது முழுக்க முழுக்க சட்டவிரோதமான ஒரு வாதமாக நான் பார்க்கிறேன். இந்த காவல்துறை அதிகாரிகள் யாரெல்லாம் மீறி இருக்கிறாங்களோ, எந்த அரசு இதையெல்லாம் மீறி இருக்கிறதோ, இவர்களுக்கு நீதியரசர் சிறை தண்டனை கொடுக்க வேண்டும். அடுத்தவன் தப்பு பண்ணாமல் இருப்பதற்கு இதே முன்மாதிரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.